போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார வாரிய தொழிலாளர்கள், உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் போன்ற அரசு துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அது ஒன்றை கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை. சிஐடியு தொழிற்சங்க மாநில தலைவர் சவுந்தரராஜன். போக்குவரத்து தொழிலாளர்களின் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 24 மணி நேர உண்ணாவிரத போராட்டம் சென்னை பல்லவன் இல்லத்தில் நடைபெற்றது. சிஐடியு தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் சவுந்தரராஜன் உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசுகையில், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார வாரிய தொழிலாளர்கள், உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் போன்ற அரசு துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை ஒன்றை கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்ற குறை எல்லா தொழிலாளர்களுக்கும் இருக்கிறது. போக்குவரத்து துறையில் நிரந்தர பணியாற்ற வேண்டும் என்பதற்கு மாறாக ஓட்டுநர், நடத்துனர் பணிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை எடுப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இது ஒரு வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயத்தை புகுத்துகிற ஏற்பாடு. மேலும் இங்கு இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு வேலை வழங்க மறுக்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். மேலும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு 107 மாதங்களாக பஞ்சப்படி வழங்காத கொடுமை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
போக்குவரத்திலே பணி நிரந்தரம் என்பது நிரந்தர பணியிலே நிரந்தர தொழிலாளியை அமுல்படுத்த வேண்டும் என்கிற அதற்கு மாறாக இப்போது டிரைவர், கண்டக்டர் அந்த வேலைகளுக்கே ஒப்பந்த அடிப்படையிலே தொழிலாளிகளை எடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இது ஒரு வகையிலே கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயத்தை புகுத்துகிற ஏற்பாடு. அதேபோல் இங்கே இருக்கிற வாரிசுகள், டிரைவர் லைசன்ஸ், கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்திருக்கிற அந்த வாரிசுகளுக்கு கூட வேலை மறுக்கிறார்கள். அவருக்கு சொல்லுகிற காரணம், டிரைவர் என்று இருந்தால் மட்டும் பத்தாது, கண்டக்டர் என்று இருந்தால் மட்டும் பத்தாது, டிரைவர் கம் கண்டக்டர் லைசன்ஸ் இருக்க வேண்டும் என்று காரணத்தை சொல்லி அவர்கள் இன்றைக்கு தடுக்க நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு 107 மாதங்களாக பஞ்சப்படி வழங்காத கொடுமை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போது ஓய்வு பெறக்கூடியவர்களுக்கு 20 மாதம், 22 மாதங்களாக அவர்களுக்கு பணப்பலனே கொடுக்காமல் வெறுங்கையோடு அனுப்பி வைப்பது நடக்கிறது. ஓய்வு பெற்றவர்களுடைய மனைவிமார்கள் இறந்து போன பிறகு அவருடைய குடும்ப பென்ஷன் மனைவிகளுக்கு கிடைக்கிற போது அதற்குள்ள உயர்வை தரவில்லை, அதற்குள்ள பஞ்சப்படியை தரவில்லை, அதிலும் நியாயம் வழங்காமல் இருக்கிறார். ஓய்வு பெற்ற அந்த வயதான காலத்தில் அவர்களுக்கு இருக்கிற மருத்துவ காப்பீடு அரசுக்கு எந்த நஷ்டமும் இல்லை, அதை செய்யவும் அவர்கள் முன்வர மறுக்கிறார்கள். இது போக அரசாங்கம் இந்த வருமானத்திற்கும் செலவுக்கும் இருக்கிற இடைவெளியை அரசு தான் நிரப்ப வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அரசு அதை ஏற்றுக்கொண்டது, கொள்கை அளவிலே ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்ட பிறகும் அமுல்படுத்தாமல் இருக்கிறார்கள். அதை அமுல்படுத்தினால் இந்த பிரச்சனையிலே பல விதங்களிலே முடிவு வரும். ஒப்பந்தம் என்பது முடிந்து 4 ஆண்டுகள் முடிந்து அதற்கு மேலும் ஓராண்டு முடிந்து விட்டது. இப்போதும் ஒப்பந்த சம்பந்தமான உருப்படியான பேச்சுவார்த்தை இல்லை. பேச்சுவார்த்தைக்கு கமிட்டி போடுகிறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஆகவே ஒப்பந்த பேச்சுவார்த்தை உடனே தொடங்க வேண்டும், விரைவில் அதை முடிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இப்படிப்பட்ட இந்த கோரிக்கைகளுக்காக இந்த போராட்டத்தை இப்போது நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஒரு 6 அம்ச கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளிலே பணியில் இருக்கிற தொழிலாளி, ஓய்வு பெற்ற தொழிலாளி, நாளைக்கு வேலைக்கு வருகின்றவன் ஒப்பந்த முறையில் வந்து இங்கே சித்திரவதைப்படக்கூடாது என்பதற்கான விஷயம், போக்குவரத்து கழகங்கள் தனியார் மயம் ஆகிவிடக்கூடாது என்கிற பிரச்சனை. இப்போது புதிதாக இவர்கள் கையில் எடுத்திருப்பது மினி பஸ் தனியாருக்கு தரப்போகிறோம், தனியாருக்கு புது பர்மிட் கொடுப்பது என்றெல்லாம் கொடுத்தால் சிக்கல் என்பதால் மினி பஸ் என்கிற பேரிலே, கிராமங்களுக்கு என்கிற பேரிலே அதை செயல்படுத்த முற்படுகிறார்கள். அதுவும் மிகப்பெரிய தவறு. நாமே அதை செய்ய முடியும், நம்முடைய அரசாங்கமே, நம்முடைய போக்குவரத்து கழகங்களே அதை செய்ய முடியும் என்பதையும் அரசு பார்க்க வேண்டும். உடனடியாக வேலைக்கு ஆட்களை அமர் 25,000 காலி பணியிடம் இருக்கிறது, எல்லா கேட்டகரியிலும் இருக்கிறது. அதிலே வாரிசுகளுக்கு வேலை கொடுக்க வேண்டும். இந்த காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். அதை ஒப்பந்த முறையில் அல்ல, நிரந்தர தன்மையுள்ள பணியிலே நிரந்தர தொழிலாளிகளை வேலைக்கு அமர்த்த வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். இல்லாவிட்டால் கடுமையான போராட்டங்களை மேற்கொள்வதை தவிர தொழிற்சங்கங்களுக்கு வேறு வழி இல்லை. நான் அனைத்து தொழிற்சங்கங்களையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நாம் ஒன்றுபட்டு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று. ஏற்கனவே ஜனவரி மாதத்தில் நாங்கள் நடத்திய வேலைநிறுத்தத்தின் போது உயர்நீதிமன்றம் தலையிட்டது. தலையிட்டு உங்கள் கோரிக்கைகள் நியாயம், உங்கள் வேலைநிறுத்தம் சட்டவிரோதம் என்று நான் சொல்லவில்லை. அதே நேரத்தில் பொங்கல் காரணமாக மக்களுக்கு உதவக்கூடிய முறையிலே வேலைநிறுத்தத்தை திரும்ப பெறுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் திரும்ப பெற்றோம். அதுதான் மக்களுக்காக எங்களுக்கு இருக்கிற பொறுப்புணர்வு. அதே பொறுப்புணர்வோடு இப்போ நான் சொல்லுகிறேன், மக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடிய ஒரு போராட்டத்தை தவிர்க்கிற பொறுப்பு, தவிர்க்க வேண்டிய அவசியம் இப்போது அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இல்லாவிட்டால் எங்களுக்கு வழி இல்லை. ஏனென்றால் 107 மாதங்களாக பஞ்சப்படி உயர்வை மறுக்கிற ஒரு அரசாங்கத்திடம் போராடாமல் அந்த தொழிலாளிகள் நாங்கள் என்ன செய்வோம்? இது போன்ற எங்களுடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்ற அரசு முன்வர வேண்டும். இல்லாவிட்டால் போராட்டம் தான்.
இப்போது ஓய்வு பெறக்கூடியவர்களுக்கு 22 மாதங்களாக பணப்பலனை கொடுக்காமல் வெறும் கையோடு அனுப்பி வைப்பதும் நடக்கிறது என்றும், ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே நடத்தி முடிக்க வேண்டும் என்றும், மேலும் உடனடியாக 25,000 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், வாரிசுகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், நிரந்தர தொழிலாளிகளாக நியமிக்க வேண்டும், இல்லாவிட்டால் கடுமையான போராட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்றார்.
கடந்த ஆண்டு நடைபெற்ற மானிய கோரிக்கையில் கொள்கை அறிவிப்பில் மறைமுகமாக தனியார் மயத்தை ஆதரித்து கூறினார்கள். நாளை நடைபெறும் மானிய கோரிக்கையில் அதையே அவர்கள் செய்வார்களே ஆனால் அவர்கள் ஏற்கனவே அறிவித்த கொள்கையில் இருந்து விலகி போகிறார்கள் என்று அர்த்தம். அதை கடுமையாக எதிர்ப்போம் என்றார்.